கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நிலைத்த புகழை பெற்றுள்ள அகர தமிழ் ஒலிக்கும் தமிழ்நாட்டை அரணாய் நின்று காக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செம்மொழி பூங்காவிற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். நவீன வசதிகளோடு உலக தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய செம்மொழி பூங்கா கோயமுத்தூர் மாவட்டத்தின் தனி அடையாளமாக இன்று மிளிர்ந்து நிற்கிறது. 45 ஏக்கரில் 208.50 கோடி ரூபாய் மதிப்பில் தாவரவியல் பூங்கா, 23 வகையான தோட்டங்கள், செம்மொழி வனம், கடை 7 வள்ளல்களின் சிலைகள், ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் மழைநீர் சேகரிப்பு என செம்மொழி பூங்காவின் சதுக்கத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவின் சதுக்கத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மொழிகளில் மூத்த மொழி தாய் தமிழ் மொழியே, சொற்களில் இனிய சொற்கள் இன்தமிழ் சொற்களே, செருவில் உயர்ந்து நிற்பது செந்தமிழே என்பதை உலகிற்கு உரைத்துச் சொன்னது அன்னை தமிழுக்கு கிடைத்த செம்மொழி அங்கீகாரம். இன்றைக்கு கோயமுத்தூரில் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்னை தமிழுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செம்மொழி அங்கீகாரம், அதை கொண்டாடும் விதமாக கலைகளும் தொழிலும் பண்பாடும் பாரம்பரியமும் நிறைந்த Kovai-யில் 2010 நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவித்தார். இன்று அந்த கனவை நனவாக்கி இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளையும் கட்சி பிரமுகர்களையும் தற்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
கோயமுத்தூருக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு செம்மொழி பூங்கா வளாகத்தில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களின் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
கோவை மண்ணின் பெருமையை உலக மேடைக்கு எடுத்து செல்லும் ஒரு புதிய அடையாளமாக திகழ இருக்கும் செம்மொழி பூங்காவினை திறந்து வைத்து சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தமிழர் வரலாற்றுக்கும் நம் தலைமுறைகளின் எதிர்காலத்திற்கும் திராவிட மாடல் அரசின் ஒரு பொன்னான பரிசு இப்பெருமை மிகு செம்மொழி பூங்கா. ரூபாய் 208.5 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு சிறப்பம்சங்களுடன் உலக தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் செம்மொழி பூங்காவினை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கோவை மக்கள் குடும்பங்களாக வருகை தந்து அன்பும் அறிவும் பரிமாறிக்கொள்ளும் இடமாக அமைக்கப்பட்டிருக்கும் செம்மொழி பூங்காவினை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அடுத்ததாக தமிழர் கொடை சிற்ப வனத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கொடையால் கௌரவம் பெற்ற நிலம் நம் தமிழ்நாடு. கொடையால் உலகம் வென்றவர்கள், பொன் பொருள் உயிரையே கொடுத்து மக்களை வாழ வைத்தவர்கள் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் சிற்ப தோட்ட கல்வெட்டினை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கடையேழு வள்ளல்களை கௌரவிக்கும் விதமாகவும் அவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறையினருக்கு நினைவூட்டும் வகையிலும் கடையேழு வள்ளல்களின் சிலைகள் செம்மொழி பூங்காவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
கொடை மற்றும் கருணைக்கு பெயர் பெற்றவர் குளிரால் நடுங்கும் மயிலுக்கு தன் போர்வையை அளித்த போகன் அவர்களின் சிலை, வழிமறித்த முல்லை கொடிக்கு பறவை இடமில்லாததால் தனது தேரையே அதற்கு ஈத்த வள்ளல் வேல்பாரி, தன் குதிரையையும் செல்வங்களையும் வாரி வழங்கியவர், உலகத்தார் வியக்கும் வகையில் கொடைகளை வழங்கிய சிறப்புமிக்க மணையான் திருமுடிக்காரி, பாண்டிய நாட்டில் பொதியமலை அருகில் உள்ள ஆயக்குடியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த குறுநில மன்னர், சிறந்த வள்ளலான ஆய் ஆண்டிரன், உண்டாரை நெடுங்காலம் வாழ வைக்கும் வள்ளல் அதியமான் நெடுமான் அஞ்சி, தன்னை நாடி வரும் இரவலர்களுக்கு அவர்கள் மீண்டும் வறுமையால் வாடாதவாறும் மீண்டும் பிறரிடம் சென்று யாசிக்காதவாறும் நிரம்ப செல்வங்களை அள்ளி கொடுத்த வள்ளலான கண்டீர கோப்பெரு நள்ளி, புலவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் யாழ் இசைக்கும் பாணர்களுக்கும் தனது நாட்டை கூட ஈந்ததால் கொடையாளியாக
செம்மொழி பூங்கா 2 கட்டங்களாக அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது இந்த நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒருமுறை இந்த நிகழ்விடத்திற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மாணவ மாணவிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பினை அளிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாணவ மாணவிகளின் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீர்மிகு மக்களை தற்போது சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடுகிறார்கள். இன்றைய நிகழ்விற்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீர்மிகு மக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்துரையாடுகிறார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நிகழ்விடத்திற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீர்மிகு பெருமக்களை சந்தித்து கலந்துரையாடுகிறார்கள். அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் விதமாக நடைபெறக்கூடிய கலை நிகழ்ச்சிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிடுகிறார்கள். நடன நிகழ்ச்சிகளை நடத்த கலைக்குழுவினரை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக திரு இஸ்மாயில் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு இஸ்மாயில் அவர்களுக்கு வீட்டிற்கான சாவியை வழங்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அடுத்ததாக திருமதி சுமதி லோகேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்ததாக செல்வி கலைவாணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். செல்வி கலைவாணி அவர்களுக்கு வீட்டின் சாவியை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அடுத்ததாக செம்மொழி பூங்காவை வடிவமைத்த கட்டடக்கலை நிபுணர் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். திருமதி ரூப்மதி ஆனந்த் கட்டடக்கலை நிபுணர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி ரூப்மதி ஆனந்த் கட்டிடக்கலை நிபுணர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக RR Thulasi Builders and SR United Infra Developers ஒப்பந்ததாரர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து Jayashree project management consultant J Engineers அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். சிறப்புமிக்க இன்றைய செம்மொழி பூங்கா திறப்பு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. சிறப்புமிக்க இன்றைய செம்மொழி பூங்கா திறப்பு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு நன்றிகள்.